அதாவது ராகுல் பேசுகிறார், இது எல்லாத்தையும் நான் கேட்டேன். இதை தாண்டி அவர் ஒரு வார்த்தையை இதில் பயன்படுத்தி இருக்கிறார். பிரதமருடைய உடல் மொழியிலேயே மாற்றம் வந்திருக்கு, ஒரு அச்சம் தெரிகிறது, அவர் முன்பு போல் இல்லை அப்படின்னு. அது அதீத விமர்சனம் இல்லையா?
இல்லை, அதீத விமர்சனம்னு கிடையாது. அவர் எலெக்ஷனுக்கு முன்பதாக நீங்கள் ஒரு அந்த தேர்தல் நடப்பதற்கு ஒரு லாஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன் நினைக்கிறேன். அவரோட வண்டி வரும், அந்த வண்டியில் கரெக்டாக அவர் உட்கார்ந்துருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு லைட் இருக்கும், லைட் கரெக்டாக ஃபேஸில் அடிக்கும். அந்த லைட் வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் காணல. இதுதான் வந்து பாடி. ஏன்னா ராகுலுக்கு பாடி லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க தேர்தலுக்கு முன்னாடி. ராகுல் வந்து நடந்தாங்க பாருங்க, அவங்க பாடி லாங்குவேஜில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்லாம் நிறைய பேர் பேசுனாங்க. அப்போ யாருமே நம்ம இந்த கேள்வியை கேட்கல. அப்போ பிரதமர் வந்து ஒரு மீட்டிங்ல உட்கார்ந்துருக்கிறதா இருந்தாலும் சரி, அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் நாலாம் தேதிக்கு முன்பதாக அவர் வந்த அந்த இதெல்லாம் இன்னைக்கு மாறி இருக்குன்றதை நம்ம எடுத்து சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா இப்போ வந்து நிதிஷ் காலை பிடிச்சி நாயுடு காலை பிடிச்சி தான் ஆட்சி நடத்த வேண்டிய தேவை இருக்கு.
அவ்வளோதான் அதை பார்க்கணுமா கூட்டணி ஆட்சிய?
இல்ல இல்ல அவங்க அவங்க அப்படிதான் வந்து யூபிஏ ஒன்னையும் யூபிஏ டூவையும் சொன்னாங்க. அதனால அதை சொல்றதுல வந்து நமக்கு மாற்றிக்கிறது கிடையாது. முதல்ல அவர் பேசும்போது பாஜகனுடைய செய்தி தொடர்பாளர் பேசும்போது இந்தியாவினுடைய அங்கமாக காஷ்மீர் இப்போ ஆயிருக்கு அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி அப்ப எங்க இருந்தது? பாகிஸ்தான் இருந்துச்சா? இல்ல இல்ல, இந்தியாவினுடைய அங்கமாக காஷ்மீரை ஆக்கியது ஆர்டிகிள் த்ரீ செவன்டி. நீங்க அந்த ஆர்டிகிள் த்ரீ செவன்டியை தூக்கி போட்டு இன்னைக்கு இந்தியாவின் அங்கம்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. இந்த இந்தியாவுக்கும் காஷ்மீருக்கும் இடையில ஆர்டிகிள் த்ரீ செவன்டி ஒரு சுவர் மாதிரி இருந்ததுன்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்க உருவாக்குறாங்க இல்லையா? கிடையாது. நம்ம காஷ்மீருக்கு கொடுத்த ப்ராமிஸ் அது. இந்தியாவோடு காஷ்மீர் இணைவதற்காக நம்ம அவங்களுக்கு செஞ்சு கொடுத்த ப்ராமிஸ அவங்களுக்கு
அது ஒரு காலகட்டத்திற்கு மேல அது இந்தியாவின் அங்கமான பிறகு அந்த பிராமிஸ் தேவைதானான்னு ஒரு கேள்வி இருக்கு.
சரி சரிங்க சரிங்க இருந்துகிட்டு போட்டுட்டேன். சரி சார், முடிச்சு இல்ல முடிச்சுட்டு வரேன்.
அறுபத்தஞ்சு வருஷமா ஆட்சி நடத்துறீங்கல்ல சார்.
இருங்க, அவர்
காங்கிரஸ் கட்சி
இல்ல இல்ல நீங்க சொன்னதுக்கு நான் பதில்
இருங்க, அவருக்கு நான் நேரம்
காங்கிரஸ்
சொல்றேன்.
கொடுத்துட்றேன், நீங்க அப்புறம் பேசுங்க.
கட்சி அறுபத்தி ஐந்து ஆண்டுகளா ஆட்சி நடத்துனது.
நான் அவர் தரணிதரனுக்கும் அதை தான் சொல்லியிருக்கேன்.
அந்த ப்ராமிஸ் ஏன் நீங்க நிறைவேற்றல?
இருங்க, அவர் பேசிடட்டும். இல்ல இல்ல, அது அவருக்கான நேரம் நான் கொடுத்துட்றேன், உங்களுக்கும் நான் நேரம் தரேன். அவருக்கு எப்படி அவருக்கு நேரம் கொடுத்தனோ உங்க நேரத்துல அந்த மாதிரி தரேன். ம்
என்னன்னா இப்ப வந்து ஆர்டிகிள் த்ரீ செவன்டி ஒரு காலத்துக்கு உட்பட்டது அப்படின்லாம் சொல்றீங்களா? சரி, ஓகே. ஆர்டிகிள் த்ரீ செவன்டியை நீக்கணும்னா இந்திய அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுச்சு? நீங்க தான் இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படியாக எல்லாத்தையும் செய்யக்கூடியவர்கள் இல்லையா? இந்திய அரசமைப்பு சட்டம் ஆர்டிகிள் த்ரீ செவன்டியை நீக்கணும்னா ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு, கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியோட அப்ரூவல் வேணும்னு சொல்லுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு பிறகு கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி கூடல. நீங்க என்ன பண்ணீங்க? ஆர்டிகிள் த்ரீ செவன்டியை நீக்கிறதுக்கு கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியோட அப்ரூவல் தேவையில்லை, ஆர்டிகிள் த்ரீ சிக்ஸ்டி எயிட்டை அமெண்ட் பண்ணி பார்லிமெண்ட் சாரி லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியோட அப்ரூவல் இருந்தா போதும்னு சொல்லி மெக்துபா மூவியோட கட்சியோட கூட்டணி வச்சு தேர்தலை ஜெயிக்கிற மாதிரி ஜெயிச்சு அவங்க க முதுகுல குத்திட்டு வெளியே வந்து ஜனாதிபதி ஆட்சியை இம்போஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இம்போஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியோட அப்ரூவல் மட்டும் இருந்தா போதும்னு சொல்லி கவர்னரோட அப்ரூவல் வாங்கி நீக்கிட்டீங்க. இதை விட கேவலமா யாராவது நீக்க முடியுமா ஆர்டிகல் த்ரீ செவன்டியா?
இவ்வளவு தூரம் பேசுறீங்கல்ல,
இல்ல, நீங்க சொல்றீங்க த்ரீ செவன்டி வந்து ஒரு கருப்பு புள்ளிங்கிறத தொடர்ந்து காங்கிரஸோ இந்தியா கூட்டணி சொல்றீங்க.
ஆமா,
ஆனால் இப்ப ராம்கி சொல்றாருல, அவங்க அங்க தேர்தலை நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஒரு கான்பிடென்ட் இருக்கு, அங்க பாஜகவுக்கு வந்து வெற்றி பெறும்ன்ற ஒரு கான்பிடென்ட் இருக்குன்னா த்ரீ செவன்டி கொடுத்திருக்கிற கான்பிடென்ட்ங்கிறார்.
அது கான்பிடென்ட் எல்லாம் இல்ல, கான்பிடென்ட் எல்லாம் இல்ல, உச்ச நீதிமன்றம் கொடுத்த குட்டு. உச்ச நீதிமன்றம் செப்டம்பருக்குள்ள தேர்தல் நடத்துங்கன்னு சொன்னதுனால இன்னைக்கு தேர்தல் நடத்துறாங்க. அவ்வளவு நம்பிக்கை இருந்ததுன்னா உங்களுக்கு அவ்வளவு உண்மையாவே அவ்வளவு நம்பிக்கை இருக்குன்னா போய் போட்டியிட வேண்டியதானே, ஏன் போட்டியிடல? இப்ப இந்த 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 எலெக்ஷன்ல, லோக்சபா எலெக்ஷன்ல ஏன் போட்டியிடல? என்ன நடந்தது? போட்டியிட்ட இடங்கள ஜம்முல போட்டிட்டீங்க நீங்க. இவ்வளவு நாள் ரொம்ப ஸ்ட்ரென்தண்டா இருக்கக்கூடிய ஜம்முல ஜிதேந்தர் சிங்கே ட்ரைலிங்ல இருந்தாரு, அதுக்கு பிறகுதான் லீட் பண்ணி வின்னாரு.
இருந்தாலும் எண்ட் ஆஃப் the results வந்து ஐந்து இடங்கள்ல இரண்டு இடங்கள் மாநாட்டு கட்சி, ரெண்டு இடங்கள் பாஜக.
இல்ல இல்ல, காஷ்மீர்ல என்னாச்சு?
ரெண்டு இடங்கள் ஒட்டுமொத்த.
காஷ்மீர்ல ஜம்முவை விட்டுருங்க, காஷ்மீருக்கு வாங்க.
நீங்க எப்ப ஏன் பிரிச்சு பேசுறீங்க? நீங்க தான் ஒரே மாநிலம்.
இல்ல சார், இவ்வளவு நேரம் நீங்க பேசும்போது அப்படிதான் பேசிட்டு இருந்தீங்க.
ஐந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஐந்து இடங்கள்ல
சரி, வாங்க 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 வாங்க.
இல்ல
இரண்டு
ம்
இல்ல வரேன்.
இரண்டு அங்க இரண்டு அங்க வந்துருச்சு.
ம் இருங்க இருங்க, அவர் சொல்லட்டும்.
இப்போ அவ்வளவு தூரம் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதுன்னா நீங்க அப்பவே அங்க காஷ்மீர்ல போட்டிட்டு இருக்கணும், அதை நீங்க செய்யல.
ம்
இன்னொன்னு வந்து இவங்க செஞ்சுட்டு இருக்கிறது வேற ஒண்ணும் கிடையாது, ஆர்எஸ்எஸ் உடைய
இப்ப இப்ப வந்து அவங்க போட்டியிடாம இருப்பாங்களா?
இல்ல இப்ப போட்டியிடட்டும், அதுதான் போட்டியிடட்டும், நம்ம தேர்தல் முடிவுகள் வரட்டும், அதுக்கு பிறகு நம்ம கான்பிடன்ஸோட போட்டிட்டாங்களா போட்டிடலையான்றதோட முடிவு நமக்கு அப்ப தெரிய வரும்.
ம்
இவங்க பண்றதெல்லாம் வேற ஒண்ணும் இல்லைங்க. ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு தலைவர் தீனதயாள் உபாத்யாயா அப்படின்றவர் ஒரு தடவை பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். என்னன்னா, இஸ்லாமியர்கள் இங்க இருக்கலாம், இஸ்லாமியர்கள் இங்க சர்வைவ் செஞ்சுக்கலாம், ஆனா அரசியல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டரா அவர்கள் இருக்கவே கூடாது அப்படின்னு ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர் தீனதயாள் உபாத்யாயா சொன்னதை சொன்னதை சரி, இந்தியாவுல எனக்கு ஏதாவது ஒரு ஸ்டேட் சொல்லுங்க, இந்தியாவுல ஏதாவது ஒரு ஸ்டேட்டில் இஸ்லாமியர்கள் முதலமைச்சர்களாக கண்டினியூஸா இருந்துட்டு இருக்காங்க, ஏதாவது ஒரு ஸ்டேட் சொல்லுங்க, ஜம்மு அண்ட் காஷ்மீரை தவிர கிடையாது.
அவர் பேசுறதை இன்னைக்கு அப்படியே பொருத்தி பார்க்கணுமா என்ன?
கரெக்டா? அங்க மட் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் மட்டும்தான் இஸ்லாமியர்கள் சீஃப் மினிஸ்டர்ஸா கண்டினியூஸா இருந்துகிட்டே இருந்தாங்க. அது அந்த வயத்தெரிச்சல் பொறுக்க முடியல. லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியை மொத்தமா கலைச்சு விட்டுட்டு ரெண்டு லெப்டினன்ட் கவர்னர்ஸ் ரெண்டுமே அங்க இருக்கக்கூடிய மெஜாரிட்டி ஆஃப் the பீப்புளை ரெப்ரசென்ட் பண்றவங்க கிடையாது. அங்க கொண்டு போட்டு நாங்க வந்து காஷ்மீர் அமைதி பூங்காவாக நிலவுகிறதுன்னு சொன்னீங்க.
ஆமா, அவங்க அவங்க என்ன சொல்றாங்க, இப்ப நீங்க திரும்ப அன்ரெஸ்டுக்கு மாத்த பாக்குறீங்க, தனி கொடினா அத அவங்க, ஆனா தேசிய மாநாட்டு கட்சி தனி கொடி குறித்து விளக்கம் கொடுக்கல.
யார் அண்ட்ரஸ்டுக்கு?
ஆனால் இப்ப ராம்கி கூட அதை கேட்டார் இல்லையா, இதை காங்கிரஸ் எப்படி பார்க்குது, தனி கொடினா அவங்க எதை மீன் பண்றாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, இன்னொன்னு இருக்கு. ரெண்டாயிரத்தி நீங்க வந்து மறுபடியும் நீங்க கலவரத்தை உண்டு பண்ண இது பண்றீங்களான்னா, கலவரத்தை குறைச்சதே நாங்க தானேங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுல இருந்தது ஆட்சியை விட்டு நாங்க போகும்போது இருநூத்தி நாற்பது கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நானூத்தி ஐம்பத்தி ஏழு ஏத்தி விட்டுருக்கீங்களே. ஆகஸ்ட் ஆகஸ்ட் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி இது வரைக்கும் நூத்தி ஒன்பது இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. அப்ப யார் கலவரத்தை இன்க்ரீஸ் பண்ணது? சரி, number of army soldiers dead அதை எடுத்து பாருங்க, எத்தனை ஆர்மி வீரர்கள் இறந்திருக்காங்கன்றதை எடுத்து பாருங்க. அதுவும் உங்க ஆட்சியில தான் அதிகமா இருக்கு. அப்ப யார் கலவரத்தை ஏத்தி விட்டது? நீங்க அமைதியா இருக்கிறாங்க, ஒரு விஷயம், ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, peace with injustice or peace with justice. அமைதி நிலவலாம், அநீதியோடு அமைதியும் சேர்ந்து நிலவலாம். அமைதி நிலவுது அப்படிங்கிறதுக்காக அங்க நீதி நிலவுதுன்னு அர்த்தம் கிடையாது. அங்க நாங்க நாங்க வந்து எல்லாரையும் தூக்கி அரெஸ்ட் பண்ணுவோம்.
இல்ல, இப்ப ராகுல் போய் அங்க பேசுறது இந்தியா கூட்டணி முழுவதுமான கருத்தா அப்படின்ற ஒரு கேள்வியை வைக்கிறாரு.
ஏப்ரல் அவர் எதிர்கட்சி தலைவருங்க, அவர் எதிர்கட்சி தலைவர், இந்தியா கூட்டணியில் ஒரு முக்கியமான தலைவர். அங்க போயிட்டு அவரும் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் போய் கூட்டணி பேச்சுவார்த்தை. அப்ப வேற யார் பேசணும்? எல்லா தலைவர்களும் இந்தியா பிளாக்ல இருக்க எல்லா தலைவர்களும் அங்க கூட்டு போய் உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடத்தணுமா? அதுதான் இது சம்பந்தமே இல்லாம இருக்கே. திமுகவுக்கும் காஷ்மீர் நடக்கக்கூடிய இருக்க தேர்தலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்க போகுது? இல்ல மம்தா பானர்ஜி காஷ்மீர் தேர்தலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்க போகுது? இவங்க இங்க உள்ள அரசு அலுவல்கள் எல்லாம் விட்டுட்டு அங்க வந்து இந்த இந்த பேச்சுவார்த்தையில உட்காரணுமா? இது டசன்ட் மேக் எனி சென்ஸ். ஒன்னு. ரெண்டாவது, ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரைக்கும் மொத்தம் நாலாயிரம் பேர் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க. அப்ப நாலாயிரம் பேர் அரெஸ்ட் பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய எல்லா லீடர்ஸும் ஹவுஸ் அரெஸ்ட். எதை வச்சு நீங்க அமைதி நிலவுதுன்னு சொல்றீங்க?
இல்ல, நீங்க தொடர்ந்து சொல்றது சாதி ரீதியான வந்து வாக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு, சாதி ரீதியான கணக்கெடுப்பு அப்படிங்கிறத சொல்றீங்க.
ஆமா
இடஒதுக்கீடை அமல்படுத்தணும், இடஒதுக்கீடை சரி செய்யணும் அப்படிங்கிறது தான் அவங்க இப்போ கொடுத்துருக்கிறது.
ஆமா,
அது எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிறது கொடுக்கல. ஆனால் உள்துறை அமைச்சர் என்ன சொல்கிறார், இடஒதுக்கீடை வந்து காலி செய்யக்கூடிய ஒன்றை தேசிய மாநாட்டு கட்சி தன்னுடைய வாக்குறுதியா கொடுத்துருக்குது. அதாவது அதனால இவங்கெல்லாம் இத்தனை சாதிகள் வந்து பாதிக்கப்பட போறாங்க, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார்.
அவ்வளவு இடஒதுக்கீட்டுக்கு மேல உங்களுக்கு அவ்வளவு இது பற்று இருக்குது அப்படின்னா ஏன் இந்த தடவை காஸ்ட் சென்சஸுக்கான இதை வந்து பட்ஜெட்ல அலாகேட் பண்ணல? இந்த தடவையும் சென்சஸுக்கு நீங்க அலாகேட் பண்ணல. இதை நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்தி மாத்தி பேசக்கூடாது. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம்னு சொன்னீங்க. இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுக்க எடுங்கன்னா நாங்க சாதியா சாதியா மாதிரி நாட்டை கூறு போட விடலன்றாரு.
அவர் என்னன்னா அங்க இருக்கக்கூடிய ரிசர்வேஷனை முடிவுக்கு, அதாவது தலித்ஸ், குஜார்ஸ், பஹார்வால்ஸ் அண்ட் பஹாடி கம்யூனிட்டிஸோட இடஒதுக்கீட ரிசர்வேஷனை முடிவுக்கு கொண்டு வரப்போகுது.
இல்ல, இதையே தானங்க அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலுக்கு முன்னாடியும் சொன்னாங்க. இதையே தானே அவங்க பேசிட்டு இருந்தாங்க. இவங்க வந்தீங்கன்னா முஸ்லீம்களுக்கு ரிசர்வேஷன் எடுத்து கொடுத்துருவாங்க. அதெல்லாம் ஏற்கனவே நம்ம டீபங்க் பண்ணிட்டோம். இது தேவை. அதாவது நம்ம ஒரு ராகுல் முன்வைக்கக்கூடியது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். அவர் என்ன சொல்றாருன்னா, ஸ்டேட் ரைட்ஸை நாங்க மறுபடியும் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த விஷயத்துல இருந்து எதெல்லாம் திசை திருப்ப முடியுமோ அப்படியெல்லாம் திசை திருப்ப வேணாம். நான் ஒரு விஷயத்தை சொல்றேன். நிறைய பேர் சொல்லுவாங்க ஹிந்துசேஷன் ஆஃப் காஷ்மீர் நடக்குதுன்னு. நான் சொல்றேன் காஷ்மீரைசேஷன் ஆஃப் இந்தியா நடக்குது. காஷ்மீரைசேஷன் ஆஃப் இந்தியானா எப்படி காஷ்மீருக்குள் நீங்கள் ரெண்டு லெப்டினன்ட் கவர்னர்ஸ்
ரெண்டு பேரும் நீங்க எல்லாம் கூட்டம் போட்டு பேசல, நான் ஒரே மாதிரி சொல்றீங்க.
ரெண்டு
அவர் காஷ்மீர் மாடலை இந்தியா முழுவதும் அமல்படுத்த பாக்குறாங்கன்னு சொல்றாரு.
அதுதானே உண்மை,
நீங்க என்னடா காஷ்மீரைசேஷன் ஆஃப்
காஷ்மீர் மாடல் கூட மேடம்,
அதுதானே உண்மை.
இந்தியான்றீங்க.
இல்ல அது
நான் காஷ்மீர் மாடல் கூட சொல்ல, நான் சொல்ல வருது அவங்க இதான் டெம்ப்ளேட் எல்லா மாநிலத்துக்கும். அதை காஷ்மீர்ல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க, அதை கன்னியாகுமரி வரைக்கும் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க.
இல்ல ரெண்டு லெப்டினன்ட் ரெண்டு லெப்டினன்ட் கவர்னர்ஸ் அனுப்பி விடுறீங்க. ரெண்டு லெப்டினன்ட் கவர்னர்ஸுக்கும் பயங்கரமான இதுவரை இல்லாத அளவுக்கு பவரை கொடுக்குறீங்க. லெப்டினன்ட் கவர்னர்ஸ் பவர்ல இருக்கிற இடத்துல நீங்க தேர்தல் நடத்தி அங்க எந்த மாதிரியான பவர் அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு கொடுக்கப்படும்ங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. இந்த கேள்விகளுக்கு எதுவும் உங்ககிட்ட பதிலே கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது இன்னொன்னு என்னன்னா, அது புதுச்சேரியா இருந்தாலும் சரி, கர்நாடகாவா இருந்தாலும் சரி, அரவிந்த் கெஜ்ரிவால் ரொம்ப நாளா கத்திக்கிட்டே இருக்கிறாரு. எங்கெல்லாம் உங்களுடைய கவர்னர், நம்ம தமிழ்நாட்டுல இந்த ரம்மி ரம்மி ஆன்லைன் ரம்மி ரவி அவர்கள் அவர் என்ன சொன்னாரு?
ஆன்லைன் ரம்மி,
ஒரு எந்த விஷயமா இருந்தாலும் சரி எல்லாத்துலயும் கவர்னரை வச்சு எங்கெல்லாம் உங்களுடைய கூட்டணி இல்லாத கட்சிகள் ஆட்சியில இருக்குதோ, ஆமா ஆன்லைன் ரம்மி ரவின்னு ஆமா
நீங்க ஆளுநர் ரவியை வந்து ஆன்லைன் ரம்மி மசோதாவுக்குன்னு சொல்ல வந்தீங்களா? சரி, அதை கிளாரிஃபை பண்ணிடுறேன். நீங்க பதட்டத்துல அப்படி பேசும்போது எனக்கு குழப்பிடுச்சு.
இல்ல. சோ அப்போ வந்து எல்லா எங்கெல்லாம் உங்களுடைய கூட்டணிக்கு எதிர்கட்சிகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் வந்து கவர்னர்களை வச்சு நீங்க இது பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்,
இன்னொன்னு நீங்க பேசும்போது சொன்னீங்க, இது அது பேர் என்ன, சுற்றுச்சூழல் இது வந்து பேர் என்ன, டூரிசம் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு. டூரிசம் அதிகரிச்சிருக்கிறது எண்பத்தி ஆறு சதவீதம் ஜம்முல அதிகரிச்சிருக்கு. அதுவும் ஓமர் அப்துல்லா வந்து ரொம்ப தெளிவா சொல்றாரு, ஒரு குறிப்பிட்ட இடத்தை மட்டும் குறிப்பிட்டு இந்த இடத்துக்கு மேல போனதுக்கான ஆதாரத்தை எனக்கு காட்டுங்கன்றார். பதினாலு சதவீதம் தான் காஷ்மீர்ல அதிகரிச்சிருக்குன்னு சொல்றாரு. பதினாலு சதவீதம் பேர் தான் காஷ்மீருக்கு சுற்று இதுக்காக போறாங்க, மற்ற எண்பத்தாறு சதவீதம் ஜம்முக்கு தான் போறாங்க அப்படின்றாரு. இன்னொரு விஷயம் அவர் சொல்றாரு, இவ்வளவு நாள் ஜம்முல பிரச்சனை இல்லாம இருந்தது, இப்ப ஜம்மு வந்து ரொம்ப அன்ரெஸ்டான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு அப்படிங்கிறதையும் ஓமர் ஏன்னா இந்த இவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொடுத்தாங்க இல்லையா சில விஷயங்கள் எல்லாம் ப்ராமிஸா ப்ராமிசஸா கொடுத்தாங்க இல்ல, ஆர்டிகல் த்ரீ செவன்டியை தூக்குனப்போ அந்த ப்ராமிசஸ்ல இவங்க எதையுமே செய்யல அப்படிங்கிறது தான் உண்மை.
ஏன் இப்ப அண்ட்ரஸ்ட் ஆகணும்?
எப்படி சொல்றேன்னா, இந்தியாவினுடைய நேஷனல் ஆவரேஜை விட ஜம்மு அண்ட் காஷ்மீருடைய வேலை வாய்ப்பின்மை அதிகரிச்சு போய் நிற்கிது. எப்படின்னா பத்து சதவீதத்துல போய் நிற்கிது. அஃபிஷியல் டேட்டா படி பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய நேஷனல் ஆவரேஜ் அரௌண்ட் சிக்ஸ்ல இருக்குது, காஷ்மீரோட அன்எம்ப்ளாய்மெண்ட் லெவல் வந்து கிட்டத்தட்ட பத்து பர்சன்டேஜ்ல போய் இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட அவர் அவர் பேசிட்டு இருக்கும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, இந்தியாவினுடைய எந்த சட்டத்திட்டங்களும் காஷ்மீரில் வந்து இது கிடையாது, பிராக்டிஸ் கிடையாது. ஆனா இனி வந்து பிராக்டிஸ் கிடையாது. உச்ச உச்சநீதிமன்ற லாயராக இருக்கக்கூடிய கபில் சிபல் வந்து சொல்றாரு, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் சட்டங்கள் ஏற்கனவே ஆர்டிகல் த்ரீ செவன்டி இருக்கும் போதே அங்கேயும் அப்ளிகபிளா தான் இருந்தது. ரெண்டு, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி அபார்கேட் பண்ணதுக்கு பிறகு காஷ்மீர் வளர்ச்சி அடைந்து விட்டது, காஷ்மீர்ல வந்து பாலும் தேனும் ஓடுது அப்படின்லாம் பேசிட்டு இருக்க
பாலும் தேனும் ஓடுதுன்னு சொல்லலாம், ஆனா வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு அவங்க ஒரு வாதத்தை வைக்கிறாங்கல்ல.
இல்ல அப்படிதான் இல்ல அப்படிதான் பேசுவாங்க. ஆ சரி, நெட் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட்ல அஃபீஷியல் டேட்டா அப்படி பாத்தீங்கன்னா ஆனுவல் growth rate April பதினஞ்சுல இருந்து மார்ச் பத்தொன்பது வரைக்கும் பதிமூணு புள்ளி ரெண்டு எட்டு சதவீதமா இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது புள்ளி எட்டு எட்டு புள்ளி ஏழு மூணு சதவீதமா குறைஞ்சிருக்கு.
பேசுவோம்
இதே தான் பெர் கேபிட்டாவை நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, ஜிடிபி எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்ப எங்க வளர்ச்சி அடைஞ்சிருக்கு?
பேசுவோம். கவிதா சார், நீங்க குறுக்கிட்டீங்க.
அதாவது கான்ஸ்டிடியூஷனுடைய காவல்காரர்கள் மாதிரி கான்ஸ்டிடியூஷனை பத்தி ரொம்ப அதிகபட்சமா கவலைப்படுறாங்க. கான்ஸ்டிடியூஷனை இந்தியாவுல எந்த அளவுக்கு மோசமா காலி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு காலி செய்வதற்கு காங்கிரஸ் கட்சிக்கு நிகரா ஒரு கட்சி கிடையாது.
எப்படின்னு விளக்க சொல்லுங்க.
உதாரணமா அதான் எமர்ஜென்சி என்னங்க, இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வந்தாங்க எமர்ஜென்சி.
எமர்ஜென்சி கான்ஸ்டிடியூஷனல் ப்ரொவிஷன்ஸ கான்ஸ்டிடியூஷனல் ப்ரொவிஷன்ஸை பண்ணி கொண்டு வந்தார் சார்.
இல்ல அதான் அது இல்லங்க, இல்ல இல்ல டியூ ப்ராசஸ்
உங்களை மாதிரி ஆர்டிகல் த்ரீ
சரி, பேசலாம்
கொண்டு வந்தாங்களா?
சிக்ஸ்டி எயிட் எல்லாம்
இல்ல
பேசலாம் பேசலாம் பேசலாம்
மாத்தல.
சார், கான்ஸ்டிடியூன்சி எப்படி
பேசுவோம் பேசுவோம்.
இல்ல சார், உங்களை
டியூ ப்ராசஸ்
நான் பிரேக் போயிட்டு வரேன்,
மாதிரி பின்வழி புறவழி
பண்ணிருந்தீங்களா?
நான் பிரேக் போயிட்டு வரேன்.
வாசலெல்லாம் போகல.
பேசுவோம் பேசுவோம்.